எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். ஜனவரி இருபத்தி ஒன்று துவங்கி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்களில் உங்களுடைய ராசியிலிருந்து மூன்று ஏழு பதினொன்று ஆகிய கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ளக்கூடிய காரணத்தினால் இது காமத்திரிகோணம் என்று பெயர். காமத்திரிகோணம் என்பது ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒன்றின் மீது ஆசைப்பட்டு எப்படியாவது ஒன்றை வெற்றி கொள்ள வேண்டும் என்று சென்று மயங்கிய ஏதேனும் ஒன்று விஷயத்திலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசியிலிருந்து ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இரண்டு நிலைகளிலே சந்திரன் முதலில் ராகுவோடு இணைந்து பின்னர் சனி பகவானோடு இணைந்து பயணப்படுகிறார். அப்போது தெளிவான ஒரு மன சிந்தனையோடு நீங்கள் எதிலுமே செயல்பட வேண்டும். பூர்வீக சொத்து வழிகளிலே அல்லது ஒரு தொழில் வியாபாரம் இருக்கக்கூடிய நிலையில் எப்படி சாமர்த்தியமாக செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட வேண்டும். அஷ்டம நிலையில மறைந்திருக்கக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இவையெல்லாம் எட்டாம் நிலையில இணைந்து இருக்கிறது. இந்த எட்டாம் நிலையில இணைந்தது இரண்டாம் நிலையில பார்வை. ஆகையினால் நிச்சயமாக உங்களுடைய பேச்சில செல்வாக்கு உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட வேண்டும். வெற்றி என்பதற்கு செவ்வாய் உச்ச பலன் தரக்கூடிய அமைப்பில இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் புதன் சுக்கிரன் இணைவு, உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியும் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருப்பது என்பது ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருந்தீர்கள் என்றால் அதுல வெற்றி என்பது இருக்கும். தர்ம கர்மாதிபதிகள் ஒன்றாக இணைந்திருப்பதும் உங்களுக்கு அற்புதத்தை தரும். ஆகையினால் பல நிலைகளில வெற்றி என்று இருந்தாலும் கூட சில விஷயங்களில கவனம், கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய நிலை. பேராசை என்பது அறவே கூடாது. செவ்வாய் உச்சம் பெற்று சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் குடும்பத்தில் இனிய பேச்சு இருக்க வேண்டும். குடும்பத்தில் எப்படி கையிருப்பை குறைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று பார்க்க வேண்டும். விரயங்கள் என்றாலும் கூட சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும். வாழ்க்கையிலே தொடர்ந்து ஒரு சிக்கல் இருக்கிறதுனால் அந்த சிக்கலை எப்படி தீர்ப்பது என்ற முயற்சியை எடுக்க வேண்டும். வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நேரத்துல சனி பகவானோடு சந்திரன் இணைகின்றார். இது இரண்டு நிலைகளிலே ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். ஒன்று புனர்ப்பு யோகம் அல்லது தோஷம், மற்றொன்று கஜகேசரி யோகம். இந்த செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் சனி பகவான் ராகு இருக்கக்கூடிய நிலைகளில உங்களுடைய பழைய முந்தைய விஷயங்களில் எது வெற்றியாக இல்லை, எது மனதை கஷ்டப்படுத்தியது, எது வெற்றியை தரவில்லை என்று பார்த்து அவற்றை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான யோசனையை நல்ல ஒரு ஆலோசனையோடு செய்யும் போது வெற்றி என்பதற்கு.
இப்போது வாழ்க்கை துணை உங்களுக்கு ஏதேனும் ஒரு அறிவுரை சொன்னால் அது சற்று எதிராக கூட உங்களுக்கு தோன்றலாம். இந்த காலகட்டத்தில் எடுத்த வேலை, அதாவது இந்த நாட்களில் எடுத்த வேலையை சரியான முறையில சீரிய வகையில செய்தாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்யும் போது இந்த கஜகேஸ்வரி யோகம் ஒர்க் அவுட் ஆகும், அது வேலை செய்யும். இல்லை என்றால் சோம்பேறித்தனமாகவே ஏதோ மந்தமாகவே ஒரு மயக்கமாகவே இருந்து விட்டீர்கள் என்றால் ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். அந்த சோம்பேறித்தனம் நிலைத்து விட்டால் கைக்கு வர வேண்டிய தனம் வராது, அது இல்லாமல் கை பணமும் குறையும். இது அதாவது பணமும் வரவில்லை, ஏதோ ஒரு பணத்தை ஏற்பாடு செய்து செலவை செய்தாக வேண்டும் என்ற நிலை. இப்படி இரண்டு நிலைகளுக்குள் சிக்கினால் தர்ம சங்கடமாக இருக்கும். ஆகையினால் இருக்கும் வேலைகளை சீராக செய்ய வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் சட்டத்திற்கு புறம்பான விஷயமாக இருந்தால் அதை முற்றிலும் அகன்று அதிலிருந்து இருப்பது வெற்றியை தரும். இந்த விபரீத ராஜயோகம் என்ன? உங்களுடைய வேலைகளை எப்படியோ கடமையை செய்து விட்டீர்கள், பலன் வருகிறது இல்லை என்று காத்திருந்தீர்கள், இப்போது அதற்கான பலனை நிச்சயமாக தருவார். உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்து அதிபதி. ஆகையினால் கடன் போன்ற விஷயங்கள், வம்பு வழக்கு இருக்கிறது என்றால் அவற்றை சீரிய சிந்தனையோடு நல்ல ஆலோசனையோடு சாத்வீகமான முறையில தீர்த்து கொள்ள முயற்சி எடுத்தீர்கள் என்றால் இந்த வாரம் என்பது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு வாரமாக அது நிச்சயமாக மாறும். மிருக சிருட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய மிதுனராசி என்பர்களே, உங்களுடைய செவ்வாயானவர் பதினோராம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி எட்டிலே இருப்பது ஒரு விபரீத ராஜயோகத்தை தரும். சனி பகவான் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது நிச்சயமாக ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் என்பது இருக்கும். தொழில் வியாபாரத்திலே வெற்றி இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே உங்களுடைய முயற்சி எந்த அளவிற்கு உங்களுடைய முயற்சி இருக்கிறதோ அந்த அளவிற்கு வெற்றி, அரசு சார்ந்த விஷயங்களிலே அனுகூலம் என்பது இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒன்பதாம் நிலையில இருக்கக்கூடிய ராகு சனியினுடைய வீட்டிலே இருக்கிறார். சனி பகவான் குருவினுடைய வீட்டிலும் இருப்பதும் இந்த பரிவர்த்தனைகள் ஒன்றோடு ஒன்று சனி பகவான் மற்றும் உங்கள் ராசியிலே மிதுன ராசியிலே வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய குரு இவையெல்லாம் பார்க்கும்போது இந்த காம திரிகோணம் ஒன்றை டிசையர், அந்த விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள நீங்கள் பேராசைப்படாமல் ஆசைப்பட்டு அதற்கேற்ற முயற்சி செய்தால் வெற்றியை பெரிய அளவிற்கு தரக்கூடிய அமைப்பை திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பெறுவீர்கள். இதுவரை தடை தாமதமாக இருந்த விஷயங்கள் நடக்கும். சற்று வருமானம் உயரக்கூடிய அமைப்பு இருக்கும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில பிறந்திருக்கக்கூடிய மிதுனராசி என்பர்களே, குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள் வக்கரம் அடைந்திருக்கிறார். இருந்தாலும் கூட இந்த வாரத்தின் இந்த நாட்களுக்கான கிரகநிலை என்பது பார்க்கும்போது தேவைப்பட்ட ஆசைப்பட்ட விஷயத்தை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆகினால் இல்லத்திற்கு தேவையான பொருட்களை சேர்க்கக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். புதன் வியாழன் சற்று மந்த நிலை என்றாலும் கூட மனதிற்கு இனிய விஷயங்கள் எல்லாம் வெள்ளி சனி ஞாயிறிலே, அதாவது இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஜனவரியில உங்களுக்கு நடக்க துவங்கும்.
இல்லங்களுக்கு அருகே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது, முருகன் வழிபாடு செய்வது, தினந்தோறும் அதிகாலை எழுந்தவுடன் விநாயகரை வழிபட்டு சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது வெற்றிக்கான வழிகள் பலவற்றை உங்களுக்கு தரும். அடுத்து புதன்கிழமை தை ஏழு ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டு நாற்பத்தி ஏழு ஏஎம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ஐம்பத்தி எட்டு பி எம் வரை, பிறகு சதயம். பகல் ஒன்று ஐம்பத்தி எட்டு வரை பிரபல அரிஷ்ட யோகம், அதன் பின்னர் சித்த யோகம். யதிபாத ஸ்ரார்த்தம் பகல் இரண்டு மணிக்கு மேல் சுபகாரியங்கள் செய்ய தடையில்லை. அடுத்தது வியாழக்கிழமை தை எட்டு ஜனவரி இருபத்தி இரண்டு இரண்டு இருபத்தி எட்டு ஏஎம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. சதயம் நட்சத்திரம் இரண்டு இருபத்தி ஆறு பி எம் வரை, பிறகு பூரட்டாதி. மதியம் இரண்டு இருபத்தி ஆறு வரை மரணயோகம், அதன் பின்னர் சித்த யோகம். தனிய நாள், சுபகாரியங்கள் செய்ய கூடாத நாளாக அமைகிறது. பகல் மூன்று மணி வரை செய்யக்கூடாது, அதன் பின்னர் செய்யலாம். மாத சதுர்த்தி, தில சதுர்த்தி, எள் அன்னம் செய்து இன்று இறைவனை வழிபட்டு நீங்களும் சாப்பிடுவதற்கு ஏற்ற நாள். நாகதோஷ பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாள். வரகுந்த ஜெயந்தி. வரகுந்த என்றால் அது ஒரு பூ, உங்களுக்கு தெரிந்த மல்லிகை பூ. ஆகையினால் வரகுந்த சதுர்த்தி மல்லிகை வைத்து இறைவனை வேண்டுவது, விநாயகர், பெருமாள், உங்களுக்கு பிடித்த தெய்வங்களை வேண்டுவதன் மூலமாக நல் அருள் பெறக்கூடிய அமைப்பு. அடுத்தது வெள்ளிக்கிழமை தை ஒன்பது ஜனவரி இருபத்தி மூன்று ஒன்று நாற்பத்தி ஆறு ஏஎம் வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டு முப்பத்தி ரெண்டு பி எம் வரை, பிறகு உத்திரட்டாதி. நாள் முழுவதும் அறுபது நாழிகைகளும் சித்த யோகம். வசந்த பஞ்சமி மாக மாத வளர்பிறை மிக மிக சிறப்பானது. திருமணமாகாத ஆண் பெண்கள் பூஜை செய்வதன் மூலமாக விரைவிலே திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு. குறிப்பாக ரதி மன்மத பூஜை செய்வது வெற்றியை தரும். கலத்திர தோஷங்களுக்கான பரிகாரம் செய்ய ஏற்ற நாள். கலசம் வைத்து அல்லது ரதி மன்மத சிலைகள் உள்ள கோயில்களுக்கு சென்று பூஜை செய்வது வெற்றியை ஏற்படுத்தி தரும். திருமண பந்தம் என்பது விரைவிலே ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திர தினம், அதனால் தோஷ பரிகாரங்கள் செய்ய மிக ஏற்ற நாள். அடுத்தது சனிக்கிழமை தை பத்து ஜனவரி இருபத்தி நாலு பன்னிரெண்டு நாற்பது ஏஎம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டு பதினைந்து பி எம் வரை, பிறகு ரேவதி இரண்டு பதினைந்து வரை சித்த யோகம், அதன் பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். சஷ்டி விரதம், முருகனுக்கான வழிபாடு செய்ய இது மிக மிக ஏற்ற நாளாக இருக்கிறது. செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலத்துல அனைவரும் முருகனுக்கான வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றத்தையும் தரும். உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனு பூஜை செய்ய ஏற்ற நாளாகவும், பசுவிற்கு உங்களுடைய கரங்களால் தீவனம் தருவதற்கு மிக ஏற்ற நாளாகவும், இதனால் புண்ணியங்கள் சேரும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை தை பதினொன்று ஜனவரி இருபத்தி ஐந்து பதினொன்று பத்து பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. ரேவதி நட்சத்திரம் ஒன்று முப்பத்தி ஐந்து பி எம் வரை, பிறகு அஸ்வினி. ஒன்று முப்பத்தி ஐந்து வரை அமிர்த யோகம், அதன் பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். இந்த நாள் கரிநாள், பானு சப்தமி, விஜய சப்தமி, வைவஸ்வத மன்வாதி, இது மன்வாதி புண்ணிய தினமாக அமைகிறது. ரத சப்தமி, விஸ்வோக சப்தமி விரதம், அதாவது சோகம் இல்லாமல் இருப்பதற்கு இந்த சப்தமி விரதம் என்பது பொதுவாக சந்தான சப்தமி அல்லது ரத சப்தமி என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இது குழந்தைகளின் நலனுக்காக, ஆரோக்கியத்திற்காக, குழந்தை பாக்கியத்திற்காகவும் கடைபிடிக்கப்படக்கூடிய விரதமாகும். இதில் சூரிய பகவானை, சிவ பார்வதியை வேண்டுவதன் மூலமாக இந்த நாளில வெற்றிக்கான வழி, சந்தான பாக்கியம் கிடைக்கும். குழந்தை வரம் என்பது அற்புதமாய் அமையும். பாவங்கள் நீங்கிடும், நீண்ட ஆயுள் கிடைக்கும், செல்வம் பெருகும், நல்ல குழந்தை வரம் என்பது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். பதிவை லைக் செய்யுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டிலே தெரிவியுங்கள். மேலும் இந்த பதிவினை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.